இதுல ஒரு சூக்ஷ்மமான ஒரு விஷயம். சீதா பிராட்டியை பூமியில் கண்டெடுக்கப்பட்டதால் பூமிஜா அவனிஜா தரணிஜான்னு பேர். So she is treated, she is regarded as the daughter of Mother Earth. அப்படியே வால்மீகிக்கு வாங்கும். வால்மீகியை பத்தி பிராச்சீனமான ஸ்ரீமத் ராமாயணத்தில் ரொம்ப லைஃப் ஹிஸ்டரி இல்லை, ஸ்காந்தத்துல இருக்கு. ஸ்காந்தத்துல என்ன இருக்குன்னா, அவர் ஒரு காலத்தில் பிருகு மகரிஷியின் வம்சத்துல வந்தவர். பார்கவன் தான் அவர் இன்ட்ரடியூஸே பண்றா உத்தரகாண்டத்துல, பிருகு வம்சத்துல வந்தவர். சின்ன வயசுல இந்த பிள்ளைக்கு ஹாரித என்று பெயர். இந்த ஹாரித் ஹாரித்னு இருக்கக்கூடிய இந்த பிள்ளை அடிக்கடி ரிஷிகளை போட்டு படுத்தும். அவ அப்பா பார்த்தார், இந்த மாதிரி ஒரு பிள்ளை நாட்டுக்கு உகந்ததில்லையேன்னு காட்டுக்கு அனுப்பிச்சுட்டார். காட்டுக்கு சென்ற பிறகு சபரஜாதியினர், அந்த வேடுவச்சேரியில இருக்கக்கூடிய வேடுவர்களோடு கலந்து கலந்து தானும் ஒரு வேடுவனாகிவிட்டது இந்த குழந்தை. இதே குழந்தை பிற்காலத்தில் குடும்பத்தை பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதற்கு தனமில்லை, வழி பறி கொள்ளக்காரனா மாறிடுத்து இந்த குழந்தை. இவரே பிற்காலத்தில் ரத்னாகரன்னு பேருன்னு சொல்றா, இவர் மாறிவிட்டார் அப்படிங்கிறார். அப்போது ஒரு நாள் மகதி என்கின்ற வீணையோடு வந்த நாரத மகரிஷியை பிடிச்சுட்டார் இந்த ரத்னாகரன். அது ஏன்னா அந்த வீணையில இன்லே ஒர்க்னு இன்னைக்கும் நீங்க ஜெய்ப்பூர் போனேன்னா கோல்டு இன்லே ஒர்க்குன்னு இருக்கும். இது பார்த்தாலே எவ்வளவு பளிச்சுன்னு இருக்கு. வீணை என்னுடையதுன்னு வச்சுட்டார். நாரதர் பார்த்தார், நம்ம கிட்ட வீடும் இல்ல, இருக்கிறது ஒரு வீணை, எதையும் எடுத்து வச்சுட்டாரே இவர், எதுக்கு பிடிச்சுட்டேன்னார். இல்ல இல்ல, இதுல இருக்கக்கூடிய ஸ்வர்ணம் வேணும். ஏன்பா இன்னொருத்தருக்கு சொந்தமான விஷயத்தெல்லாம் அபகரித்தால் இது வந்து உனக்கு பாவம் வந்து சேருமே, யாருமே உன்கிட்ட பாவங்களை பங்கு போட்டுக்க மாட்டாளேன்னு கேட்டாளாம். அதுக்கு இந்த ரத்னாகரன் சொன்னானா, என் குடும்பத்துக்காக தான் நான் இவ்வளவு பண்றேன், என் குடும்பத்துக்காரா இதெல்லாம் எடுத்துப்பா, பாப்பங்களை எடுத்துக்க மாட்டாப்பா, நீ போய் கேட்டுட்டு வான்னார். குடும்பத்தை போய் கேட்டா அவ தெளிவா சொல்லிட்டா, இந்த வீணைய வேணா எடுத்துப்போமே ஒழிய நீ செய்த பாவங்களை எல்லாம் எடுத்துக்க மாட்டோம். உடனே அவருக்கு ஞான ஸ்புரணம் வந்துருத்து. என்னவோ போதி மரத்துக்கு கீழே உட்கார்ந்துட்டா மாதிரி ஒரு ஞானம் வந்துருத்து. நேர வந்தார், நாரதர் மகரிஷி காலில் வந்து விழுந்தார். அடியனுக்கு ஞானம் ஏற்பட்டு விட்டது, அஸ்திரம்தான் இதெல்லாம், ஸ்திரமான ஒரு விஷயத்தை சொல்லுங்கன்னு சொன்ன பிறகு அவர் தியானத்தில் இவரை ஆழுங்கால் படுத்தி இவரும் தியானம் செய்து கொண்டு வந்தார். எந்த அளவுக்கு தியானத்துல மக்னர் ஆயிட்டார்னா, he became like an insentient object. இப்படி அப்படி மூவ்மெண்டே கிடையாது, அப்படி இருந்தார். இப்படி தியானம் செய்து கொண்டிருந்தார். கரையான் புற்று கட்டி விட்டது, மேலெல்லாம் கரையான் புற்று கட்டிட்டு. கரையான் புற்றுக்கு சம்ஸ்கிருத மொழியில் வல்மீகம்னு பேர்.
இந்த வல்மீகம்ங்கிற கரையான் புற்று அவர் மேல கட்டெடுத்து அவர் இன்னும் தியானம் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா கரையான் புற்றுல அங்க இங்க இங்க போர்ஸ் இருக்குமே, ஆக்சிஜன் எல்லாம் போறதுக்கு. ஏன்னா இப்ப அடுத்தது ஒரு கேள்வி, how did oxygen கோ அப்படின்னு ஒருத்தர் எழுதுவார். எங்கேயோ வாட்டருக்கு ஆக்சிஜன் போயிடுத்து. இவர் சுவாசித்து கொண்டிருந்தார். பிரம்மா தோன்றினார். அவர் கமண்டலத்துல இருந்த ஜலத்தை தெளித்தார். அது அப்படியே கிரம்பிள் ஆயிடுத்து. அதுல இருந்து ஒரு பொலிவோடு தேஜஸ்வியாய் இவர் தோன்றினார். வல்மீகத்திலிருந்து தோன்றியபடியால் பிறப்பில் வைத்த ஹாரித்துங்கிற பேர் படுத்து. வழிபறி கொள்ளக்காரனா இருக்கும்போது ரத்னாகரன்கிற பேர் படுத்து. வல்மீகத்திலிருந்து தோன்றியதால் வால்மீகி அப்படின்னு அவருக்கு பேர் ஏற்பட்டது. இதுக்கும் புரிஞ்சுடுத்தா என்னாச்சு? நான் இது போன உபன்யாசத்துல கூட சொன்னேன். 2024 போன வருஷம் நவம்பர்ல அடியேன் டெல்லியில போய் உபன்யாசம் சொல்ல வேண்டிய ஒரு அவசியத்தை. இது வந்து அந்த டெல்லி தமிழ் சங்கம் ரொம்ப ஆப்தாள், ரொம்ப நல்லா ஏற்பாடு பண்ணியிருந்தா. ஒரு 1.5 மாசத்துக்கு முன்னாடியே பேனர் எல்லாம் வெவ்வேறு இடங்கள்ல போட்டா. உபன்யாசத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் டெல்லி தமிழ் சங்கத்துல சார் அப்படின்னாரு. என்னப்பா நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னா? நீங்க பண்ணல சார், ஆனா பண்ணதா சொல்றாரு. நான் என்னப்பா பண்ணேன்? அதுக்கப்புறம் சொன்னார், உங்க மேல ஒரு எஃப்ஐஆர் வந்துடுத்து. ஐயோ என்னப்பா அப்படின்னா நான் உடனே மார்வலின்னு தட்டிக்கணுமா, என்ன பண்றது இப்போ, எனக்கு ஒன்றும் புரியல இல்லையா, ஏதாவது தப்புன்னு சொல்லிவிட்டா ஏதாவது ஒண்ணு பண்ணணுமே. சரி என்ன பண்றது, என்ன நம்ம என்ன தப்பு பண்ணோம்? என்ன கேட்ட என்னன்னு தப்பு சொல்றா. நீங்க ஏதோ ஒரு இன்டர்வியூல அர்ணப் ஏதோ கேட்டுவிட்டார், வால்மீகி யார், டெல் மீ அபவுட் ஹிம்னர். ஏதோ இதுல நான் வந்து வால்மீகியை பத்தி இப்ப நான் உங்களுக்கு சொன்னதெல்லாம் இங்கிலீஷ்ல சொன்னேன். அது பஞ்சாப்ல வால்மீகி கம்யூனிட்டின்னு ஒருத்தர் இருக்காளாம். அவ ரொம்ப அவளுக்கு நொந்து போயிட்டாளாம். நீங்க போய் வால்மீகி ஒரு காலத்துல கொள்ளக்காரன்னு சொன்னீங்களே சுவாமி, நான் சொல்லல, ஸ்காந்தத்துல சொல்லியிருக்க, அப்புறம்தான் அவர் நல்லவரா மாறிவிட்டாரே நஹி அப்படின்ட்டார். சரி என்னத்தை இப்ப பண்றது? அந்த ஆர்கனைசர் பயப்படுறார், சுவாமி உங்க உபன்யாசம்னா இப்ப வச்சுக்கலாமா வேண்டாமா அப்படின்னாரு. சரி அவர் என்ன சொன்னார்னா, சரி நான் ஒரு ஒரு அட்வொகேட் கிட்ட கேட்டேன், நீங்க வந்து போலீஸ் கமிஷனருக்கு பேசுங்கோ அப்படின்னாரு. ஒரு உபன்யாசம் சொல்றதுக்கு என்னெல்லாம் பண்ண வேண்டியதா இருக்கு. சரி உடனே police commissioner, Delhi police commissioner கிட்ட, சார் நான் உபன்யாசம் இந்த மாதிரி சொல்ல வரேன். Oh I was suppose to come for that அப்படின்னு. அப்பாடி நீங்க வந்துருங்கோ, அதுதானே எதிர்ப்பு. அவர் சொன்ன don't worry, என்ன ப்ராப்ளம்னாரு. இந்த மாதிரி ஏதோ நான் வால்மீகியை பத்தி சொல்லிவிட்டேன்னா அது புராணத்துல இருக்கிறது தான் சொன்னேன், அந்த கம்யூனிட்டி வந்து பஞ்சாப்ல ரொம்ப ஹர்ட் ஆயிட்டாளாம், அதனால இப்ப என்ன பண்றதுன்னா நான் போலீஸ் ஃபோர்ஸ் அனுப்புறேன் அப்படின்னாரு. ஏதோ 4 பேர் வருவான்னு பார்த்தா 120 பேர் காத்தால போலீஸ். உபன்யாசம் கேட்க வந்தவாளை விட அவாதான் ஜாஸ்தி. அதாவது எனக்கே பயமாயிடுது. அந்த லொகேஷன் போன உடனே இது ஏதாவது கிரைம் சீனா, உபன்யாச ராமாயணம் இந்த உபன்யாசம் சொல்ற இடமா, எனக்கு பக்கத்துல கன்னெல்லாம் வச்சுன்னு 4 பேர் கூடவே ஃபாலோ பண்றா. வரவாளுக்கெல்லாம் கொஸ்டின், நீங்க எதற்காக வந்திருக்கீங்க, உபன்யாசம், உள்ள போங்கோ. இந்த மாதிரி எதுக்கு இது சொல்ல வந்தேன்னா, as a society we have become too sensitive for too trivial things. வால்மீகிய பத்தி அவர் வந்து முன்னாடி எப்படியோ இருந்தார், அப்புறம் வால்மீகி ஆயிட்டாரோனோ, அதுதான் நம்ம கவனிக்கணும். முன்னாடி இருப்பதை ஏன் சொன்னேன்னா, நீங்க வியாசர் மேலதான் எஃப்ஐஆர் போடணும், போடுறது என் மேல போடவே கூடாது. வியாசர் சொன்னதுதான் நான் சொன்னேன். வால்மீகி மகரிஷி வல்மீகத்திலிருந்து தோன்றியபடியால் வால்மீகி மகரிஷிங்கிற பெயரை பெற்றவர். இப்ப என்ன ஆறுது, இவர் சீதா பிராட்டியின் நிலைமையை தெரிந்து சோகித்து துக்கித்து, இப்பேற்பட்ட ராமனா, நாம் உயர்வாக கருதக்கூடிய ராமனா இப்படி செய்து விட்டான் என்கின்ற வியசனத்துல இருக்கும் போது தான் ஒரு நாள் நாரத மகரிஷி திரும்பி வரார். ஏற்கனவே ஒரு தடவை வந்து ஞானோபதேசம் பண்ணிட்டு போயிட்டார், திரும்பி வரார். இது மம்மி மம்மி ரிட்டர்ன்ஸ் மாதிரி நாரதா ரிட்டர்ன்ஸ், திரும்பி வரார். அப்போது தான் முதல் ஸ்லோகம் ராமாயணம் தபஸ்வாத்தியாய நிரதம் தபஸ்வி வாக்விதாம்பரம் ஆரம்பிக்கிறது. அப்படின்னா ராமாயணத்தில் முதல் ஸ்லோகம் ராமருக்கு 41வது வயசு நடக்கும்போது எழுதப்பட்டது. இப்போ அவருக்கு ஒரே டவுட் வால்மீகிக்கு, என்ன சார் ராமர்னா ஆஹா ஓஹோங்கிறோம், இந்த ராமர் போய் சீதை இப்படி அமுச்சுட்டாரே, இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய உலகத்தில் 16 குணங்கள் பொருந்திய ஒருவன் ஒருவன் கூட இல்லையான்னு கேட்கும்போது அப்போ நாரதர் சொல்றாரு, இல்ல இல்ல, நீ எந்த ராமன் மீது தப்பான அபிப்பிராயம் கொண்டுள்ளாயோ அவனுக்கே 16 குணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். அடுத்தது பிரம்மா வரார். அவர் சொல்றார், வால்மீகி உன்னுடைய பிறவி பயனே ராமனுடைய வாழ்க்கையில என்னெல்லாம் நடந்ததோ அதெல்லாம் நீ எழுதணும். அப்போ வால்மீகி சொன்னார், சார் ஹீஸ் now 41, அதுக்குள்ள அவர் பிறந்து வளர்ந்து கல்யாணம் பண்ணிட்டு காட்டுக்கு போய் திரும்பி வந்து இத்தனை நடந்து கொடுத்தே நேக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்கும்போது அப்பதான் அவ சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் ரிட்ரீவ் பண்றா, எங்கெங்க என்னென்ன நடந்ததுன்னு. ரகசியம் ச பிரகாசம் ச, ராமன் வாழ்க்கையில் உலகோருக்கு தெரிந்து என்னெல்லாம் நடந்ததோ தெரியாமல் என்னெல்லாம் நடந்ததோ அத்தனையும் உனக்கு கையில தெரியும்பா, கையில தெரிஞ்சபடியே நீ எழுதின் வா அப்படின்னா இவர் தான் தோணித்தனமா என்ன வேணாலும் எழுதலாம் இல்லையா, எழுதினார். எழுதின பிறகு லவகுஷாளுக்கு கத்து கொடுத்து லவகுஷாள் இந்த ராமாயணத்தை ராமருக்கு முன்னே பிரஸ்துதம் பண்ணி ராமரும் அங்கீகரித்தபடியால் ராமன் வாழ்க்கையில நடந்ததை எழுதிய வால்மீகி எழுதினது சத்தியம்தான் தெரிய வருது. பாயிண்ட் நம்பர் 1. இதுல பாயிண்ட் நம்பர் 2, இப்ப இந்த கரையான் புற்றுன்னு ஒண்ணு சொன்னேன் பாருங்க. இந்த கரையான் புற்றுக்கு வல்மீகம்னு பேர். இது வேதத்துல ஒரு இடத்துல வருது. இந்த வேதத்துல வரக்கூடிய இடம்தான் ஊர்ஜவா ஏதகும் ரச பிருத்திவ்யா உபதீகா உத்திஹந்தி யத் வல்மீகம் யத் வல்மீகவபா சம்பாரோ பவதி ஊர்ஜமேவ ரசம் பிருத்திவ்யா அவருந்தே அதோ ஸ்ரோத்ரமேவ ஸ்ரோத்ரகும் ஏதத் பிருத்திவ்யாக ஏதத் வல்மீகஹா அப்படின்னு யஜுர்வேதத்துல வருது. வல்மீகம்னா என்ன? பூமாதேவிக்கு காதம்.
பூமாதேவி இருக்காளோன்னு அவளுக்கு காது எப்படி கேட்கும்? இந்த கரையான் புற்று மூலமா கேட்கும். அப்போ பூமாதேவியின் காதுதான் கரையான் புற்று. கரையான் புற்றிலிருந்து தோன்றியவர்தான் வால்மீகி. அதனால வால்மீகி மகரிஷி பூமாதேவியின் பிள்ளை ஸ்தானம். பூமாதேவியின் மீது உழுது புத்திரகாமேஷ்டி செய்து கண்டெடுக்கப்பட்டவள் சீதை என்கின்ற வைதேகி. அப்படின்னா பூமாதேவிக்கு பெண் ஸ்தானம். இவர் பிள்ளை, அவர் பொண்ணு என்று சொன்னால் அண்ணா தங்க. அதனால தான் கர்ப்ப காலத்தில் தன் அண்ணா வீட்டுக்கு செல்லட்டும் என்று ராமர் இவளை வால்மீகி ஆசிரமத்துக்கிட்ட கொண்டு விடுனார். இந்த காது, பூமாதேவியின் காதிலிருந்து தோன்றிய வால்மீகி தானே ராமாயணம் எழுதினார். ராமாயணத்தை நம்ம பேசி பழகுறோம், we speak. But what wrote that Ramayana? Her ears. பூமாதேவியின் காது தான் ராமாயணத்தை எழுதினது. அதனாலதான் இந்த ரகசியத்துக்கு her ears that speak, அவ காதுதான் பேசும். அதனால்தான் வால்மீகி சீதை அந்த ரிலேஷன்ஷிப்பை என்ஜாய் பண்றா. இப்ப நீங்க அந்த டாக்குமெண்ட்டை பார்த்தேன்னா, first picture is representative of Valmiki Maharishi. நீங்க ஒருத்தரை பாக்குறீங்களா? வீணை வச்சுட்டு கொஞ்சம் மீச தாடியோட உட்காந்துருக்கா, ஜட்டாமுடியோட உட்காந்துருக்கா, தெரியுறதா? இது விஜயவாடா கிட்ட உண்டவள்ளின்னு ஒரு கேவ்ஸ் இருக்கு. அந்த கேவ்ஸ்ல 5th century AD, அதாவது சி காமனரா 1500 வருடங்களுக்கு முன்னாடி எப்படி நாரத மகரிஷி இருப்பரோ அவரை சித்தரிச்சு வச்சிருக்கா. இப்ப நீங்க இங்க பாக்குறது நாரத மகரிஷி. அடுத்த ஸ்லைடு பார்த்தேன்னா, நான் உங்களுக்கு சொன்னேன், நாரதரும் வால்மீகியும் பேசிய பிறகு அடுத்ததாக வருவது பிரம்மா. பிரம்மா தானே சொன்னார் நாரதர் வால்மீகி கிட்ட, ராமன் வாழ்க்கையில நடந்ததெல்லாம் நீ உன் கையில பாப்பேன்னுட்டு. அப்ப பிரம்மா, சதுர்முக பிரம்மாவுக்கும் வால்மீகி மகரிஷிக்கும் ஒரு சம்வாதம் நடந்திருக்க வேண்டும். அது எங்க தெரியுது? Can you see a Brahma on the second slide? பக்கத்துல வந்து நாரத வால்மீகி இருந்திருக்கணும். ஏதோ ஒரு நல்லவர், சமுதாயத்தில் நலன் விரும்பி அவர் என்ன பண்ணிட்டார், முகத்தை மட்டும் பின்னப்படுத்திட்டார். அவரால முடிஞ்ச கைங்கரியம். இது எங்கன்னா பந்தாய் ஷ்மர் அப்படின்னு ஒரு கோவில். இது 12வது நூற்றாண்டு கோவில், கம்போடியால இருக்கக்கூடிய ஒரு கோவில். அந்த கோவில்ல பிரம்மாவுக்கும் வால்மீகிக்கும் நடந்த சம்வாதத்தை ரொம்ப அழகா சித்தரிச்சிருக்கா. மூணாவது ஸ்லைடு பாருங்க. இப்ப மூணாவது ஸ்லைடுல இன்னைக்கும் நீங்க கர்நாடக மாநிலத்துக்கு போனேன்னா ஒரு 3-4 அந்த நூற்றாண்டுகள் தொடங்கி 8-9 நூற்றாண்டுகளை வரை வாழ்ந்த ராஜாக்களுக்கு சாளுக்கிய மன்னர்கள் என்று பெயர். அதுல வந்து கோல்டன் ட்ரையாங்கிள்னு பேர். பாதாமி, பட்டதக்கல்லு, ஐஹொலே அப்படின்னு 3 இடம். அதுல பாதாமியில ஒரு கேவ்ல இருக்கக்கூடிய வராகமூர்த்தி, வராகமூர்த்தியை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா? அந்த போட்டோல தெரியறாரா? வராகமூர்த்தி பூமாதேவியை இடர்ந்து எடுக்கிறார், அப்படியே பிடிச்சுட்டு இருக்கார் பூமாதேவியை.
அப்போ பூமாதேவியை மீட்டெடுத்தவர் வராக பகவான். அந்த வராக பகவானுடைய திருவடி கிட்ட பார்த்தேன்னா ஆதிசேஷன் இருப்பார், தெரியுறதா? இன்னைக்கும் நீங்க வந்து நம்ம திருவிடந்தையில போய் சேவிச்சேன்னாலும் இப்படிதான் இருப்பார். வராகர், பூமாதேவி, கீழே ஆதிசேஷன். ஏன்னா சனாதன தர்மத்துல என்ன நம்பிக்கைனா, பூமியை தோண்ட தோண்ட பூமியை உள்புறத்திலிருந்து தன் சிரசில் தாங்குபவர் ஆதிசேஷன். ஆதிசேஷன் யாருன்னு கொஞ்சம் விசாரம் பண்ணேன்னா நாராயணன் தான் ஆதிசேஷன். நாராயணனே தனக்கு படுக்கையா மாறிக்கிறார். அப்ப நாராயணன் தான் ஆதிசேஷன். ஆதிசேஷன் பூமாதேவியை சுமக்கிறார். பொதுவா நமக்கு கொலோக்கியலா சொல்லும் போது தலையில வச்சு தாங்குறாரும்போம். இதை நம்ம லௌகீகமா பண்ணிட்டோம்னா மாமா போயிடுவார். ஆனா பெருமாளால தாங்க முடியும். பெருமாள் பூமாதேவியை ஆதிசேஷனாக இருந்து சுமக்கின்றார். அப்ப ஆதிசேஷன் தான் அவருடைய அம்சாவதாரம் தான் லக்ஷ்மணன், வராகர் தான் ராமர். வராகரான பரமாத்மா இடர்ந்தெடுத்த பூமாதேவியின் காதுதான் வால்மீகி. பூமாதேவி மேல வந்தவள் தான் சீதை. அப்போ உங்களுக்கு ஒரு அழகான ஒரு வென் டயக்ராம் கிடைச்சிருது பாருங்க. Varaha who lifted Bhumi Devi, whose ears and surface are Valmiki and Sita, who are related to Lakshmana. அதனால தான் லக்ஷ்மணன் கொண்டு ராமானுகிரகத்தோடு சீதைய வால்மீகி ஆசிரமத்துக்கிட்ட விட்டுட்டு வந்தார். இதுதான் முதல் ரகசியம். ரெண்டாவது ரகசியம், ஒரு 4 பிரமிட் ஒரே ஸ்லைட்ல இருக்கும், தெரியுறதா? அதுல ஒரு பர்டிகுலர் ஸ்லைட்ல 4 பிரமிட்ஸ் உங்களுக்கு தெரியும். மேல இருக்கக்கூடிய pyramid is the pyramid of Surya, சூரிய வழிபாடுக்காக இருக்கக்கூடிய ஒரு பிரமிட். அது எங்கன்னா மெக்சிகோ, அதாவது நார்த் அமெரிக்கால யூஎஸ்க்கு மேல கனடா, அதை ஒருத்தர் வந்து 51வது ஸ்டேட்டா ஆக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்கார். கீழே மெக்சிகோ. அந்த மெக்சிகோல இருக்கக்கூடிய முதல் pyramid was meant for the sun. அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பிரமிட் பார்த்தேன்னா it is meant for the feathered serpent, பாம்புக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரமிட். கீழே பார்த்தேன்னா இன்னொரு பிரமிட் இருக்கும் லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல, அதுவும் ஒரு pyramid meant for the serpent. Right hand சைட்ல இருக்கக்கூடிய photo it is in a dilapidated state. அதுதான் ஈஜிப்டில் இருக்கக்கூடிய சூரியனுக்காக இருக்கக்கூடிய கோவில். எல்லாமே நான் சொல்றது சூரிய வழிபாடை அடிவொத்தி. அடுத்த ஸ்லைடு பாருங்க. அடுத்த ஸ்லைட்ல 3 பிக்சர் இருக்கும். முதல் picture, it falls exactly in India on the Tropic of Cancer, 23 degrees நார்த்ல இருக்கக்கூடிய ஒரு லாட்டிடியூட்ல இருக்கக்கூடிய ஒரு டெம்பிள். சூரியனுக்காக உரிய கோவில் மோதேரா அப்படின்னு பேரு, குஜராத் மாநிலத்துல இருக்கு. அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில் பீகார்ல இருக்கக்கூடிய சூரியனுக்காக இருக்கக்கூடிய கோவில் தேவ் அப்படின்னு ஒரு இடம். இந்த கோவில்ல தங்கித்தான் மயூர கவின்னு ஒரு கவி 100 ஸ்லோகங்கள் 1300 வருஷத்துக்கு முன்னாடி சூரியன் மேல எழுதினார். சூரிய சதகம்னு பேர். பொதுவா கண் நோய், ஸ்கின்ல இருக்கக்கூடிய எக்ஸிமா, லெப்ரசி, இதுக்கெல்லாம் அந்த காலத்துல இந்த ஸ்லோகம் சொல்லணும்னு சொல்லுவா. சூரிய சதகம்னு பேர். அதுக்கு கீழே பார்த்தேன்னா சூரியன், சூரியனுக்கு அர்க்கஹான்னு பேர். எத்தனையோ பெயர்கள் இருக்கு, அர்க்கஹான்னு பேர். சூரியனுடைய கிரணங்கள் எப்பவுமே ஒரு ஆங்கிள் தான் பூமியில விழும். ஏன்? இதெல்லாம் சிம்பிள், இது உங்களுக்கு தெரியாதது எதுவுமே இல்லை. பூமி ஸ்வப்பிரதட்சிணம் பண்ணிக்கும், முதல்ல தன்னை சுத்திக்கும், அதுக்குதான் நம்ம ரொட்டேஷன்னு சொல்றோம். அடுத்தது சூரியனை பிரதட்சிணமா வரும். சுவாமி நாங்க ராமாயணத்துக்கு வந்திருக்கோமா, ஜாகிரபி கிளாஸ்க்கு வந்திருக்கோமானே தெரியல. ஏன்னா நம்ம தர்மம்ங்கிறது அவ்வளவு சயின்ஸோட தழுவி போகக்கூடிய ஒரு மதம், அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது அது தன்னையே பிரதட்சிணம் பண்ணிக்கிறது. ரெண்டாவது சூரியனை பிரதட்சிணம் பண்றது, அதுதான் நம்ம ரெவல்யூஷன் சொல்றோம். அப்ப ரொட்டேஷன், ரெவல்யூஷன். மூணாவது அது அப்படியே சுத்தாது, கொஞ்சம் ஆடும், பம்பரம் மாதிரி, அதுக்கு வாப்லிங்னு பேரு. மூணு. நாலாவது என்னன்னா சூரியன் அப்படியே சுத்தாது, ஒரு ஆங்கிள் டில்ட் ஆயிருக்கு. 23.5 டிகிரிஸ்ல அது டில்ட் ஆயிருக்கு. அந்த ஆக்சஸே உங்களுக்கு அப்படிதான் போகும். அப்போ சூரியனுடைய கிரணங்கள் ஒரு கோணம், கோணம்னு சொன்னா ஒரு ஆங்கிள் இல்லையா, திரிகோணம்னு சொல்றோம். இன்னைக்கும் லலிதா சஹஸ்ரநாமம் படிக்கும்போது அந்த ஸ்ரீவித்யா உபாச திரிகோண, பிந்து கோண, கோணன்னு ஆங்கிள்னு அர்த்தம். அர்க்கஹா சூரியனுடைய கிரணங்கள் ஒரு ஆங்கிள் வந்து விழறது இல்லையா, கோண அர்க்கஹா, கோணார்க். நம்ம கோனார்க் கோனார்க்குன்னு சொல்றோம் இல்லையா, அந்த கோனார்க்குக்கு இதுதான் அர்த்தம். இப்போ பாரத தேசத்துல பார்க்கக்கூடிய மொதேரா, பீகார்ல பார்க்கக்கூடிய தேவ், ஒடிஷா மாநிலத்துல இருக்கக்கூடிய கொனார்க், மெக்சிகோல இருக்கக்கூடிய 3 பிரமிட், அண்ட் அதே சமயத்துல ஈஜிப்டில் இருக்கக்கூடிய சூரியனுக்காக இருக்கக்கூடிய பிரமிட். இப்ப நீங்க அடுத்த ஸ்லைடு போனீங்கன்னா 2 டைமென்ஷன்ல வேர்ல்ட் அட்லஸ் இருக்கும், தெரியறதா? இப்ப இந்த டாட்டட் லைனா ஒண்ணு இருக்கே, அதுதான் tropic of Cancer, 23.5 degree north. அதுக்கு மேல ஒரு லைன், கீழே ஒரு லைன் இருக்கு இல்லையா, இந்த பேண்டுக்குள்ளதான் நான் சொன்ன அத்தனை சூரியனுடைய கோவில்களும் இருக்கு, இந்த பிரமிட் எல்லாம். அப்போ சூரிய வழிபாடுங்கிறது நம்ம பிராச்சீன காலத்திலேருந்து அவ்வளவு சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் கார்த்தால மத்தியான சாயங்காலம் சொல்லும்போது காணாமல் கோணாமல் கண்டு குடுங்கிறோம். அந்த அர்க்கியத்தை கொடுக்கும்போது காணாமல், ஞாபகம் வச்சுக்கோ, சூரியனை காணாமல் அர்க்கியம் கொடுக்க கூடாது. கார்த்தால சூரியனை பார்த்துட்டு தான் அர்க்கியம் கொடுக்கணும். மாத்தியானிகம் முன்னாடியே கொடுத்துடலாம், அது கரெக்டா மத்தியானத்துல இருக்கும்போது தான் கொடுக்கணுங்கிறது இல்லை, கொஞ்சம் முன்னாடி பண்ணிடலாம். சூரியனை பார்த்து தான் அர்க்கியம் கொடுக்கணும். சூரியன் மத்தியானம் உச்சியில வரத்துக்கு முன்னாடி கூட அர்க்கியம் கொடுத்துடலாம். சாயங்காலம் அந்த சூரிய அஸ்தமனம் போது அல்லது அதற்கு பிறகு கொடுக்க வேண்டும். காணாமல் கோணாமல் கண்டு கொடு. அப்போ சூரிய வழிபாடுங்கிறது அவ்வளவு பிராச்சீனம். ஸ்ரீமத் பாகவதத்துல குஜராத் மாநிலத்துலதான் துவாரகாங்கிற நகரி அமைச்சர் கிருஷ்ணர். அவர் இருந்த காலத்தில், துவாரகாதீசனாக இருந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு பிசினஸ் மேன், அப்ப ரொம்ப ரிச்சா ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு தான் சத்ராஜித்துன்னு பேரு. அந்த சத்ராஜித்து ரொம்ப மைண்ட் பண்ணி மைண்ட் பண்ணி சூரியனுடைய அனுகிரகத்தால ஒரு ஜெம் கிடைச்சது. அதுக்கு சியமந்தகம்னு பேர். அந்த சியமந்தகத்துக்கு நித்தியப்படி ஆராதனம் பண்ணிட்டே வருவான். அந்த சியமந்தகமணியை ஆராதனம் பண்ணித்தான் அவனுக்கு அவ்வளவு செல்வம் கிட்டிற்று. அந்த பெல்ட் இருக்கு இல்லையா, நான் இப்ப சொன்ன அந்த பெல்ட் 23 degrees north south, அந்த பெல்ட்ல சூரிய வழிபாடு அதிகம். சூரியனுக்கு ஒரு பெயர் சூரியஹா, அர்க்கஹா, ஒரு பெயர் ஷௌரன்னு பேர். அதனால தான் அந்த இடத்துக்கே சௌராஷ்டிரான்னு பேர். சௌரத்தை, சூரியனை வழிபடக்கூடிய ஒரு இடம்.